இறந்து போன ஒருவருக்கு அவருடைய தாய் அல்லது தந்தை கனவில் வந்தால் அந்த கனவு கண்டவருக்கு வர இருக்கக்கூடிய ஆபத்துகள் மற்றும் இடையூறுகளை சுட்டிக்காட்டி அவர்களை எச்சரிப்பதற்காக இந்த கனவு வருகிறது என அர்த்தம். நீங்கள் உங்களுடைய கனவில் இறந்து போவது போல கண்டால் அது உங்களுக்கு நன்மை தரும் விஷயங்கள் நடக்கப் போகிறது என்பதை சொல்வதாம். நீங்கள் உங்களுடைய கனவில் உங்களுடைய நண்பன் இறந்து போவது போல கண்டால் விரைவில் ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வந்து சேரும் என்பதை குறிக்கிறதாம். ஒருவருடைய கனவில் அவருடைய குழந்தை இறந்து போவது போல அவர் கனவு கண்டால் அவருக்கு வர இருக்கக்கூடிய பேராபத்தை குறிப்பதாக அமைகிறது. நீங்கள் உங்களுடைய கனவில் ஒருவரை அடிப்பது போல கண்டால் விரைவில் உங்களுக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள் என அர்த்தமாம்.